ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு க்ரீமியான javvarisi பாயாசமும் மொறுமொறுப்பான aval vadaiyum தான் பார்க்க போகிறோம். இது சூப்பரான காம்போ. இந்த காம்போ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு javvarisi payasam எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் அரை கப் அளவு javvarisi எடுத்துக்கோங்க. நான் வந்து அந்த சின்னதாக இருக்கும்ல அந்த javvarisi தான் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்ககிட்ட பெருசாக javvarisi இருந்தாலும் அதையும் எடுத்துக்கலாம். இப்போது இதை ஒரு ரெண்டு வாட்டி நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அப்புறமா இந்த javvarisiக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். நான் அரை கப் javvarisiக்கு ரெண்டு கப் தண்ணி ஊற்றிருக்கேன். ரெண்டு கப் தண்ணி ஊற்றி குக்கர் மூடி போட்டு ஒரு மூணு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க. மூணு விசிலே நல்லா வெந்துடும். இதுக்கு வறுக்கணும் ஊற வைக்கணும்னு எதுவும் அவசியம் இல்லை. இப்போ மூணு விசில் வந்து ப்ரெஷர் நல்லா போயிடுச்சு. இப்போ பாருங்கள், javvarisi நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போது இதில் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு நான் பால் காய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். க்ரீமியான பால் எடுத்துக்கோங்க. அதுதான் இந்த payasam நல்ல ஒரு க்ரீமியான ஒரு டெக்ஸ்சர் கொடுக்கும். அதை இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ இந்த பாலும் javvarisiயும் நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ நல்லா பால் நல்லா கொதித்து வருது. இப்போது பாலும் javvarisiயும் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இதில் தேவையான அளவு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். இதை மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு ஜாங்கிரி பவுட்ரு எடுத்துக்கோங்க. நான் ஜாங்கிரி பவுட்ரு எடுத்திருக்கேன். நீங்கள் இதில் வெல்லம் கூட பொடிச்சு சேர்த்துக்கலாம். ஆனால் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அப்புறமா ஒரு பேனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு இதுக்கு தேவையான நட்ஸை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா ஃப்ரை பண்ண விடுங்க. முந்திரி பருப்பு ஃப்ரை ஆனதும் ஒரு கைப்பிடி அளவுக்கு காஞ்ச திராட்சை சேர்த்துக்கோங்க. காஞ்ச திராட்சை வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல, முந்திரி பருப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். அதுவுமே நல்லா தான் இருக்கும். இப்போ இந்த வறுத்த நட்ஸை வந்து நம்ம வேக வச்ச javvarisiயில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வெல்லம் போட்டு அப்படியே எடுத்து வச்சுருந்தோம்ல, இப்போ தான் நம்ம மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெல்லம் நல்லா கரையிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அவ்வளவுதாங்க, சூப்பராக க்ரீமியாக ஒரு javvarisi payasam நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த javvarisi payasam கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப க்ரீமியாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சட்டுன்னு ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ஒரு கெஸ்ட் யாராவது வந்தால் கூட டக்குன்னு ஒரு ஸ்வீட் செய்யணுன்னா கூட இந்த payasam நீங்கள் ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்ம செய்ய போகிறது aval vadai. அதுக்கு நான் இரநூத்தம்பது கிராம் கப்பில் ஒரு ரெண்டு கப் அவல் எடுத்திருக்கேன். கொஞ்சம் மெல்லிசாக இருக்கிற அவல் தான் எடுத்திருக்கேன். இதை ஒரு ரெண்டு வாட்டி நல்லா தண்ணி ஊற்றி அலசி எடுத்துக்கோங்க. நான் இப்போ இதை நல்லா அலசி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த அவல் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் மட்டும் ஊற விடுங்க. பத்து நிமிஷம் ஊறினா போதும். ரொம்ப ஊற விட்டிங்கன்னா ஒரு மாதிரி ஆகிடும். பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அந்த அவல் நல்லா சாஃப்டாக ஊறி வந்துடுச்சு. இப்போ நல்லா பிசைஞ்சால் கூட vadai பிடிக்கிற அளவுக்கு நமக்கு நல்ல கரெக்டாக இருக்கும். ஆனால் இது கூடவே மொறுமொறுப்பு தன்மை கொடுக்கறதுக்காக அரிசி மாவும் நம்ம சேர்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. ஒரு புளிப்பு தன்மைக்காக இந்த தயிர் சேர்த்துக்கோங்க. இது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்புறமா ரெண்டு ஸ்பூன் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதிகமாக தண்ணி ஊற்ற வேண்டாம், அப்புறம் கொல கொலன்னு ஆகிடும். அப்புறம் நீங்கள் தண்ணி நிறைய ஊற்றிட்டிங்கன்னா எண்ணெய் ரொம்ப குடிக்கும். இது கூடவே ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. இந்த அரிசி மாவு தான் நல்ல மொறுமொறுப்பு கொடுக்கும். இப்போது இந்த வடைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் ஆப்ஷனல் தான், ஏன்னா நம்ம ஏற்கனவே வெங்காயம் சேர்க்கும்போது கூடவே பச்சை மிளகாய் சேர்க்க போகிறோம். இது கூட ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு வெங்காயம், கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது vadai தட்டுற அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போது உங்களுக்கு தேவையான அளவுக்கு உருண்டை எடுத்து தட்டி எடுத்துக்கோங்க.
இப்போது கடாயில் பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை தட்டி போட்டுக்கோங்க. ஒவ்வொன்றா பொறுமையாக போடுங்க, நிறைய போட வேண்டாம். ஒரு இதில் ஒரு நாலு அஞ்சு மட்டும் போட்டுக்கோங்க. அப்போ தான் திருப்பி விடுறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். vadai போட்ட உடனேயே திருப்பி விட வேண்டாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அப்படியே விட்டுட்டு அப்புறமா திருப்பி விடுங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, அதனால் நான் திருப்பி விட்டுக்கிறேன். திருப்பி விட்டுட்டு மறுபடியும் ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம சூப்பரான மொறுமொறுப்பான aval vadai ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த vadai கொஞ்சம் அதிகமாகவே எண்ணெய் குடிக்குங்க. நம்ம இதில் தயிர் சேர்த்துருக்கோம். தயிர் சேர்க்கறதுனால நல்ல டேஸ்ட் கொடுக்கும். ஆனால் எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தி குடிக்கும். சாதாரண மெது வடையை விட இது எண்ணெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இது பண்ணும். எண்ணெய் உங்களுக்கு ஜாஸ்தி ஆகுது அப்படின்னு உங்களுக்கு தெரி இருந்ததுன்னா தயிர் சேர்க்க வேண்டாம். தயிருக்கு பதிலாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான காம்போ ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.